ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் பண்ட் வந்து ரொம்ப புவரான ஒரு Captaincy அப்படின்னு சொல்லலாங்க. கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக நடந்த போட்டியில் வந்து ரெண்டு விக்கெட் ரெண்டு முறை விக்கெட் விழுந்திருக்கணும். டிஆர்எஸ்க்கு போகலான்னு சொன்னாங்க. பட் கரெக்டான டைமிங்கில் ரிஷப் பண்ட் வந்து டிஆர்எஸ் வந்து எடுக்கலை. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. பவுலர்ஸை ப்ராப்பராக ரொட்டேட் பண்ணி பால் போட சொல்லலை. ஃபீல்ட் செட்டப்பும் வந்து சரியில்லை. நிறைய ஃபீல்டிங் மிஸ்டேக்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ட்டு மேலே சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்குது, இன்னொரு புறம் வந்து பொறுமையிலேருந்து ரிக்கி பாண்டிங்கே உள்ளே வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு திட்டுற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் வந்து நடந்திருக்காருங்க. அதுலேயும் வந்து கேகேஆர் கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பவர் பிளேயில் அதிகமான விக்கெட்ஸ் வந்து கேகேஆர் அணியில் தான் வந்து விழுகும். அது என்னமோ தெரியலை, கம்பீர் உள்ளே வந்தாலே நரேனுக்கு ஏதோ பவர் கிடைச்ச மாதிரி ஆயிடுது. கம்பீர் இல்லாதப்ப நரேனை ஓப்பனிங் ஆட வச்சாங்க, பெருசாக ஒரு பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ணலை. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து கேகேஆர் பவர் பிளேயில் எண்பது ப்ளஸ் ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு முறைக்கும் காரணம் யார் அப்படின்னா சுனில் நரேன் தான். ஃபில் சால்ட்டு கூட வந்து பெருசாக வந்து அடிக்கிற மாதிரி தெரில. பட் நரேன் வந்து பத்து பால் பிடிச்சாலும் இருபது பால் பிடிச்சாலும் சுற்றிக்கிட்டே இருக்கார். மாற்ற மா மாட்டிடுது, அது ஃபோர் சிக்ஸ்னு வந்து போயிடுது. அந்த வகையில் வந்து பவர் பிளேலே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டி ப்ளஸ் ரன்கள் வந்து போயிட்டாங்க. அப்போ அப்பயும் வந்து டெல்லி மேலே வந்து ப்ரெஷர் உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் வந்து நரேன் மாதிரி ஒரு பேட்டருக்கு வந்து ப்ராப்பரான பவுலரை யூஸ் பண்ணி ப்ராப்பரான ஃபீல்ட் செட்டப் இருந்தாலே வந்து ஈஸியாக அவர் வந்து விக்கெட் வந்து எடுத்திருந்திருக்கலாம். அதையுமே வந்து பண்ணலை ரிஷப் பண்ட். அப்போ அந்த வகையில் வந்து Time Out சமயத்தில் பார்த்தீங்கன்னா ricky ponting வந்து டென்ஷனாக உட்காந்து உட்காந்து பார்த்தவர் டக்குன்னு உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கையை காமிச்சு ரிஷப் பண்ண திட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏன் இந்த இடத்துல ஃபீல்டிங் நிப்பாட்டல, ஏன் வந்து தேவையில்லாமல் இங்கே ஃபீல்ட் செட் பண்ண, ஏன் வந்து பவுலர்ஸை ப்ரா ப்ராப்பராக வந்து ரொட்டேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஆச்சா பூச்சான்னு வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பண்ட்டு பாவம் ஒன்றுமே சொல்ல முடியலை, சொல்லவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் வெறுத்து போய் தான் அந்த மேட்ச் முழுக்கவே வந்து பண்ட்டு நின்று நின்றுட்டு இருந்திருப்பார். நன்றி.